அகமதாபாத்தில் அமைந்துள்ள விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனமான சாட்லியோ லேப்ஸ், உயர் தெளிவுத்திறன் கொண்ட வெப்ப படம்பிடிப்பு செயற்கைக்கோள்களை உருவாக்கும் புர்போசஸில் முப்பத்து மூன்று மில்லியன் டாலர் நிதியை சேகரித்துள்ளது. இந்த நிதியானது மெராக் வென்ச்சர்ஸ் மற்றும் ஹடில் வென்ச்சர்ஸ் என்பவற்றின் முன்னணியில் சேகரிக்கப்பட்டு, செயற்கைக்கோள் மேம்பாடு, குழு விரிவாக்கம் மற்றும் சோதனை ஓட்டத்திற்கு உதவும். விவசாயம், நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் காலநிலை கண்காணிப்பு போன்ற துறைகளில் மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குவதற்கான நோக்கத்துடன் சாட்லியோ லேப்ஸ் இந்த நிதியை பயன்படுத்தவுள்ளது. இது இரண்டாயிரத்து முப்பது வரையான சந்தையில் எழுநூறு பில்லியன் டாலரை தாண்டுவதற்கான ஆவாஸ் செய்கிறது. உயர் துல்லியமான வெப்ப படம்பிடிப்பு தொழில்நுட்பத்தின் மூலம் பயிர் விளைச்சல் இழப்பு மற்றும் காட்டுத்தீ போன்ற அபாயங்களை கண்டறியும் வசதியை சாட்லியோ லேப்ஸ் வழங்குகிறது. இது உலக அளவிலான நிலைத்தன்மைக்கான செயல்திட்டங்களுக்கு ஒரு பங்காற்றும் முகமாக உள்ளது. வெப்ப பூமி கண்காணிப்பு தரவுகளின் பொருளாதார மற்றும் சுற்றுச்சூழல் நன்மைகளை இந்த நிறுவனத்தின் நிறுவனர்கள் வலியுறுத்துகின்றனர். சாத்தியமான வாடிக்கையாளர்களிடமிருந்து இருபத்தைந்து டாலர் மில்லியனுக்கும் அதிகமான எலோய்களுடன், சாட்லியோ லேப்ஸ் விரைவில் தனது முதல் செயற்கைக்கோளை ஏவ தயாராகிறது, இது இந்தியாவின் வணிக விண்வெளி தொழில்நுட்ப நிலையை உறுதிப்படுத்துகிறது.